வணக்கம். வேத ஜோதிடத்தின்படி சுக்கிரன் ஒரு பெண் கிரகமாகவும் அழகின் குறிகாட்டியாகவும் கருதப்படுகிறது. துலா ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி செப்டம்பர் 18, 2024 அன்று பிற்பகல் 1:42 மணிக்கு துலாம் ராசிக்கு மாறப்போகிறார். எங்களின் இந்த சிறப்புக் கட்டுரையானது சுக்கிரன் பெயர்ச்சி தொடர்பானது. இதில் சுக்கிரனின் இந்த முக்கியமான பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களையும் என்ன, எப்படி பாதிக்கப் போகிறது என்பது பற்றிய தகவல்களை நாங்கள் உங்களுக்கு வழங்குவோம். இது தவிர அதை தவிர்க்க எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு பாதகமான பலன்கள் ஏற்படுகிறதோ, என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பது பற்றிய தகவல்களையும் இங்கே தருகிறோம். ஜோதிட சாஸ்திரத்தில் சுக்கிரனை பற்றி பேசுவோம். வலிமையான சுக்கிரன் வாழ்க்கையில் தேவையான அனைத்து திருப்தியையும், நல்ல ஆரோக்கியத்தையும், வலிமையான மனதையும் வழங்குகிறது. ஜாதகத்தில் சுக்கிரனின் வலுவான நிலை ஜாதகக்காரர்களுக்கு மகிழ்ச்சி மற்றும் மகிழ்ச்சியை அடைவதில் உயர் வெற்றியுடன் அனைத்து வகையான நேர்மறையான முடிவுகளை வழங்குகிறது. சுக்கிரன் செவ்வாயுடன் இணைந்திருந்தால் ஜாதகக்காரர்களுக்கு மனக்கிளர்ச்சி மற்றும் ஆக்ரோஷம் அதிகரிக்கும். இந்த கிரகப் பெயர்ச்சியின் போது சுக்கிரன் ராகு, கேது போன்ற அசுப கிரகங்களுடன் இணைந்திருந்தால் ஜாதகக்காரர்களுக்கு தோல் தொடர்பான பிரச்சினைகள், நல்ல தூக்கமின்மை மற்றும் அதிக வீக்கம் ஏற்படலாம். உடல்நலப் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். சுக்கிரன் குரு போன்ற சுபகிரகங்களுடன் சேர்ந்தால் பூர்வீகவாசிகளுக்கு அவர்களின் வணிகம், வர்த்தகம், அதிக பணம் சம்பாதிப்பது மற்றும் அதிக பணம் சம்பாதிப்பது ஆகியவற்றில் சாதகமான பலன்கள் இரட்டிப்பாகும். மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் இரண்டாவது மற்றும் ஏழாவது வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் ஏழாவது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். துலா ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி போது உங்கள் நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்களுடன் அதிக பயணங்களை மேற்கொள்வீர்கள். இது போன்ற பயணங்களால் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். தொழில் ரீதியாக வெளிநாட்டில் புதிய வேலை வாய்ப்புகளை பெறலாம். இது உங்களுக்கு நம்பிக்கையையும் முன்னேற்றத்தையும் தரும். நீங்கள் வணிக முன்னணியில் அதிக லாபத்தை பெறுவீர்கள் மற்றும் பல நிலை சந்தைப்படுத்தல் வணிகத்திலும் நீங்கள் வெற்றியை அடையலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் நல்ல நிதி ஆதாயங்களைப் பெறுவீர்கள். உங்கள் நண்பர்களிடமிருந்தும் உங்களுக்கு உதவி கிடைக்கும் வாய்ப்புகள் அதிகம். உங்கள் மனைவியுடன் நீங்கள் நல்ல உணர்வுகளை வளர்த்துக் கொள்வீர்கள் மற்றும் உங்கள் அன்பான அணுகுமுறையால் இது சாத்தியமாகும். உங்கள் ஆரோக்கியத்தைப் பற்றி நீங்கள் விழிப்புடன் இருப்பீர்கள் மற்றும் உங்கள் உடற்தகுதியை பராமரிப்பதில் வெற்றி பெறுவீர்கள். ரிஷபம். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் முதல் மற்றும் ஆறாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் ஆறாம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் கடமைகளை நிறைவேற்ற வேண்டிய நேரத்தில் கடன்கள் மூலம் நன்மைகளைப் பெறுவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் மனப்பான்மையால் வேலையில் வெற்றி பெறுவீர்கள்.
நீங்கள் புதிய ஆன்சைட் வேலையையும் பெறலாம். வியாபாரத்தில் மிதமான லாபத்தை பெறுவீர்கள் மற்றும் பணத்தைச் சேமித்து புதிய தொழில் தொடங்குவது எளிதாக இருக்காது. நிதி ரீதியாக நீங்கள் மிதமான வெற்றியை பெறுவீர்கள். அதை பெரிதாக்குவது உங்களால் முடியாது. உங்கள் மனைவியுடனான உரையாடலில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் உங்கள் இருவருக்கும் இடையே வாக்குவாதங்கள் அதிகரிக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாததால் ஏற்படக்கூடிய தோல் தொடர்பான பிரச்சனைகளால் நீங்கள் பாதிக்கப்படலாம். மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் 5 மற்றும் 12ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 5ஆம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். இந்த சுக்கிரனின் பெயர்ச்சியால் உங்கள் வியாபாரத்தில் அதிக லாபத்தை பெறுவதிலும் சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு மாற்றியமைப்பதிலும் வெற்றி பெறலாம். நீங்கள் செய்யும் பணிக்கான உயர் வெற்றி மற்றும் வெகுமதிகளைப் பெறுவீர்கள். உங்களுக்கு பதவி உயர்வு வாய்ப்புகளும் கிடைக்க வாய்ப்புள்ளது. வியாபாரத்தில் சூதாட்டம் போன்றவற்றில் ஈடுபட்டால் அதிக லாபமும் பெற முடியும். நிதி ரீதியாக நீங்கள் அதிக பணத்தை பெறுவீர்கள் மற்றும் உங்கள் சேமிக்கும் திறனும் அதிகரிக்கும். உங்கள் மனைவியுடன் நல்லிணக்கத்தை வளர்த்துக் கொள்ள நீங்கள் மகிழ்ச்சியாகவும் அதிக கவனம் செலுத்துவதாகவும் தோன்றுவீர்கள். நீங்கள் விரும்பினால் சரிசெய்தல் மூலம் இதைச் செய்யலாம். துலா ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி போது ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சில பொதுவான உடல்நலப் பிரச்சனைகளைத் தவிர நீங்கள் பொதுவாக நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள். கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு சூரியன் 4ஆம் மற்றும் 11ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 4ஆம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். சுக்கிரனின் இந்த பெயர்ச்சியின் விளைவாக உங்கள் குடும்பம் மற்றும் வீடு தொடர்பான பிரச்சனைகளால் நீங்கள் அதிக மன அழுத்தத்தை உணரப் போகிறீர்கள் என்பதால் உங்கள் வாழ்க்கையிலிருந்து நீங்கள் நிம்மதியை இழக்க நேரிடும். உத்தியோகத்தில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வேலை செய்தாலும் நற்பெயரை இழக்க நேரிடும். வியாபாரத்தில் உங்கள் தரப்பிலிருந்து திட்டமிடல் இல்லாததால் இந்த காலகட்டத்தில் மிதமான லாபத்தை பெறுவீர்கள். நிதி ரீதியாக நீங்கள் மிதமான பண ஆதாயங்களைப் பெறுவீர்கள். இது உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய உதவாது. உங்கள் வாழ்க்கை துணையுடன் நல்லிணக்கத்தை பராமரிக்க முடியாது. ஏனெனில் உங்கள் இருவருக்கும் இடையே அனுசரிப்பு குறைபாடு இருக்கும். உங்கள் தாயைப் பற்றி சில பெரிய உடல்நலப் பிரச்சினைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இதன் காரணமாக நீங்கள் உங்கள் தாயாருக்காக பணத்தை செலவிட வேண்டியிருக்கும். சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் 3வது மற்றும் 10ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 3வது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். துலாம் ராசியில் சுக்கிரனின் பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் இடம் மற்றும் மாற்றத்தை குறிக்கிறது. தகவல் தொடர்புகளில் நீங்கள் ஒரு சிறந்த வேலையைச் செய்யலாம். நீங்கள் வெளிநாட்டில் புதிய வேலை வாய்ப்புகளைப் பெறுவீர்கள். அத்தகைய வாய்ப்புகள் உங்களுக்கு வெற்றியை தரும். வியாபாரத்தில் நீங்கள் மிதமான லாபத்தை பெறுவீர்கள். அத்தகைய லாபம் உங்களுக்கு திருப்தியை தராது. நிதி ரீதியாக நீங்கள் படிப்படியாக பணத்தை பெறுவீர்கள். இந்த வகையான சம்பாதிப்பதன் மூலம் நீங்கள் மிதமான அளவில் சேமிக்க முடியும். துலா ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி போது சிறந்த நல்லிணக்கத்திற்காக உங்கள் வாழ்க்கைத் துணையுடன் நீங்கள் அனுசரித்துச் செல்லலாம்.
இதனால் தார்மீக விழுமியங்களுடன் ஒட்டிக்கொள்ளலாம். ஆரோக்கியத்தைப் பொறுத்தவரை உங்கள் தாயார் எந்த பெரிய உடல்நலப் பிரச்சினைகளையும் சந்திக்க மாட்டார். ஆனால் உங்கள் மனைவியின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் நல்ல தொகையை செலவிட வேண்டியிருக்கும். கன்னி ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் இரண்டாம் மற்றும் ஒன்பதாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்களின் இரண்டாம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். இந்த சுக்கிரனின் பெயர்ச்சியின் விளைவாக உங்களுக்கு நிதி ஆதாயம், தனிப்பட்ட வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சொத்து அதிகரிப்பு போன்றவற்றில் நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும். தொழில்துறையில் நீங்கள் கடின உழைப்பால் அதிக பலன்களைப் பெற வாய்ப்பு உள்ளது. சக ஊழியர்களை விட நீங்கள் முந்தப் போகிறீர்கள். வணிக முன்னணியில் நீங்கள் நல்ல லாபம் சம்பாதிப்பீர்கள் மற்றும் உங்கள் போட்டியாளர்களுக்கு நல்ல அச்சுறுத்தலை ஏற்படுத்துவீர்கள். நிதி ரீதியாக நீங்கள் அதிக பணம் சம்பாதிக்கலாம் மற்றும் சேமிக்கும் போக்கு உங்களில் உருவாகலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் பயனுள்ள விஷயங்களிலும் முதலீடு செய்யலாம். தனிப்பட்ட முறையில் உங்கள் மனைவியுடன் நல்ல இணக்கத்தைப் பேணவும் உயர்ந்த மதிப்புகளைப் பேணவும் முடியும். ஆரோக்கியத்தைப் பொறுத்தவரை நீங்கள் பொருத்தமாக இருப்பீர்கள் மற்றும் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி அளவுகள் சிறப்பாக இருக்கும். இது உங்களை மகிழ்ச்சியாக இருக்க வழிகாட்டும். துலாம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் முதல் மற்றும் எட்டாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் முதல் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். துலா ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி நீங்கள் அதிக பொறுமையுடன் இருக்க வேண்டியதன் அவசியத்தை காண்பிக்கும். ஏனெனில் வாழ்க்கையில் அமைதியையும் நல்லிணக்கத்தையும் பேணுவது உங்களுக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் தடைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். தொழில்துறையில் நீங்கள் அதிக வேலை அழுத்தத்தை காண்பீர்கள். இது உங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். வணிக முன்னணியில் லாபம் மற்றும் மதிப்புமிக்க வணிக ஒப்பந்தங்கள் உங்களிடமிருந்து நழுவுவதை நீங்கள் பார்க்கப் போகிறீர்கள். இது உங்களுக்கு தடையாக இருக்கும். நிதி ரீதியாக நீங்கள் பயணத்தின் போது நஷ்டத்தை சந்திக்க நேரிடலாம் மற்றும் உங்கள் கவனக்குறைவு காரணமாக இருக்கலாம். இதன் காரணமாக மிகவும் கவனமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நீங்கள் உங்கள் துணையுடன் தேவையற்ற உரையாடல்களை நடத்தலாம். உங்கள் உறவில் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம் மற்றும் உறவில் சில கசப்புகளை கூட ஏற்படுத்தலாம். உங்கள் மனைவியின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் அதிக பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும் மற்றும் உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் ஏழாவது மற்றும் 12வது வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 12ஆம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். இந்த சுக்கிரனின் பெயர்ச்சியால் உங்கள் குடும்பம் மற்றும் வீடு தொடர்பான பிரச்சனைகளில் நீங்கள் மன அழுத்தம் மற்றும் சிக்குண்டு இருப்பதால் உங்கள் வாழ்க்கையிலிருந்து ஆறுதல் மறைந்து போகலாம். உத்தியோகத்தில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யும் வேலைகள் இருந்தபோதிலும் உங்கள் நற்பெயரை இழக்க நேரிடலாம். வியாபாரத்தில் உங்கள் பங்கில் திட்டமிடல் இல்லாததால் இந்த காலகட்டத்தில் மிதமான லாபத்தை பெறுவீர்கள்.
பண விஷயத்தில் உங்களுக்கு மிதமான நிதி ஆதாயங்கள் இருக்கும் மற்றும் உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய உதவாது. துலா ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி போது உங்கள் இருவருக்குள்ளும் அனுசரிப்பு இல்லாததால் உங்கள் மனைவியுடன் இணக்கமாக இருக்க முடியாது. உங்கள் தாயார் உடல்நலத்தில் சில பெரிய உடல்நலப் பிரச்சினைகளை சந்திக்க நேரிடலாம். இதன் காரணமாக நீங்கள் உங்கள் தாய்க்காக நிறைய பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் 6 மற்றும் 11ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 11ஆம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். இந்த சுக்கிரனின் பெயர்ச்சியின் விளைவாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் முயற்சிகளில் வெற்றி பெறலாம். உங்கள் சொந்த வளர்ச்சியில் கவனம் செலுத்தி முன்னேறும் நேரமாக இருக்கும். தொழில் ரீதியாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் வேலைக்காக அதிக பயணம் செய்ய வேண்டியிருக்கும் மற்றும் இதுபோன்ற வேலை தொடர்பான பயணங்களும் உங்களுக்கு நல்ல வருமானத்தை தரும். வணிக முன்னணியில் உங்கள் வணிக கூட்டாளர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களுடன் வலுவான உறவை பேணுவதில் நீங்கள் வெற்றி பெறலாம். நிதி ரீதியாக நீங்கள் நல்ல பண ஆதாயங்களைப் பெறுவீர்கள் மற்றும் கூடுதல் சலுகைகள் மற்றும் வசதிகளைப் பெறுவீர்கள். இது உங்களுக்கு திருப்தியை தரும். உங்கள் தொடர்பு தெளிவாக இருக்கும் மற்றும் உங்கள் மனைவியுடனான உங்கள் பிணைப்பை மேம்படுத்தும். உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். உங்கள் தொடைகளில் சில வலிகள் இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் 5 மற்றும் 10ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 10ஆம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். துலா ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி விளைவாக உங்கள் வாழ்க்கையில் ஆறுதல் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் சொத்துக்களில் முதலீடு செய்வதற்கான வாய்ப்பும் உள்ளது மற்றும் இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் விரிவாக்கத்தை காண முடியும். தொழில் ரீதியாக உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் மற்றும் உங்களுக்கு இனிமையான பலன்களைத் தரும். சக ஊழியர்கள் மற்றும் மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். தொழில் ரீதியாக நீங்கள் வியாபாரத்தில் சிறந்து விளங்குவீர்கள் மற்றும் அதிக லாபம் ஈட்டுவதில் முனைப்பை பெறுவீர்கள். புதிய தொழில் முயற்சியையும் தொடங்கலாம். நிதி ரீதியாக நீங்கள் அதிக பணத்தை பெறுவதில் வெற்றி பெறுவீர்கள் மற்றும் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். இது தவிர கூடுதல் சலுகைகள் மூலம் நீங்கள் அதிக பயன் பெறுவீர்கள். உங்கள் வாழ்க்கைத் துணையை மகிழ்ச்சியாக வைத்திருக்க அவரை அவளை ஊக்குவிப்பதன் மூலம் அவருடனான உறவை வலுப்படுத்துவீர்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் மகிழ்ச்சியாகவும் நம்பிக்கையுடனும் முழு ஆற்றலுடனும் தோன்றுவீர்கள். உங்களுக்கு பெரிய உடல்நலப் பிரச்சனைகள் இருக்காது. கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு சூரியன் 4ஆம் மற்றும் 9ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்களின் 9ஆம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். இந்த சுக்கிரனின் பெயர்ச்சியின் விளைவாக உங்கள் வியாபாரத்தில் அதிக லாபம் ஈட்டுவீர்கள். உங்களின் கடின உழைப்புக்கு ஏற்ற பதவி உயர்வு கிடைக்கும். மறுபுறம் நீங்கள் சொத்தில் முதலீடு செய்யலாம். தொழில்துறையில் உங்கள் கடின உழைப்புக்கு மேலதிகாரிகளிடமிருந்து அதிக மரியாதையை பெறுவீர்கள். இதனால் நீங்கள் நல்ல அங்கீகாரத்தை பெறுவீர்கள். வியாபாரத்தில் அதிக லாபம் கிடைக்கும். புதிய தொழில் முயற்சிகளை தொடங்குவீர்கள்.
புதிய ஏற்பாட்டில் அற்புதமான வெற்றியைப் பெறுவீர்கள். நிதி ரீதியாக நீங்கள் உயர்மட்ட செல்வத்தைப் பெறுவீர்கள். செல்வம் சேரும் வாய்ப்பும் உள்ளது மற்றும் சேமிப்பிலும் வெற்றி பெறுவீர்கள். இந்த காலகட்டத்தில் உங்கள் மனைவியுடன் அதிக நட்பாக நடந்து கொள்வீர்கள். அவர்களுடன் இணக்கமாக இருந்து மகிழ்ச்சியை அனுபவிப்பீர்கள். ஆரோக்கியத்தில் உங்கள் நேர்மறையான குணம் நல்ல ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவும். இந்த நேரத்தில் நீங்கள் அதிக உறுதியுடன் இருப்பீர்கள். மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் 3ஆம் மற்றும் 8ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 8ஆம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். துலா ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி உங்களுக்கு பரம்பரை போன்றவற்றின் மூலம் நல்ல வருமானத்தை ஈட்டக்கூடிய காலமாகும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதிக சேவை சார்ந்தவராக இருப்பீர்கள் மற்றும் எப்போதும் அதில் கவனம் செலுத்துவதைக் காணலாம். தொழில் ரீதியாக மூத்தவர்களிடமிருந்து அழுத்தம் உங்கள் மீது அதிகரிக்கக்கூடும். இதன் காரணமாக வெற்றியை அடைய அதற்கேற்ப வேலை செய்வதற்கான காலக்கெடுவை நீங்கள் திட்டமிட்டு தயாரிக்க வேண்டும். வணிகத்தில் நீங்கள் நன்கு திட்டமிட வேண்டும் மற்றும் வணிகக் கொள்கைகளை உருவாக்க வேண்டும். இதன் மூலம் நீங்கள் நல்ல லாபத்தை பெறுவீர்கள். நிதி ரீதியாக நீங்கள் மிதமான நிதி ஆதாயங்களைப் பெறுவீர்கள். நீங்கள் சம்பாதிக்கும் பணத்துடன் சராசரி பணத்தையும் சேமிக்க முடியும். தேவைப்படும் சமயங்களில் கடன் மூலமாகவும் பயன்பெறலாம். தனிப்பட்ட முறையில் உங்கள் மனைவியுடன் சரியான ஒருங்கிணைப்பை நீங்கள் பராமரிக்க முடியாது. இதன் காரணமாக நீங்கள் தார்மீக மதிப்புகளை கடைபிடிக்க முடியாது. உடல்நலம் குறித்து உங்களுக்கு தோல் தொடர்பான பிரச்சினைகள் மற்றும் ஒவ்வாமை காரணமாக இருக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தி குறைவதால் உங்களுக்கு ஒவ்வாமை ஏற்படலாம்.